கற்பகாம்பாள் சன்னதியில் ரொம்ப விசேஷமாக தரிசனம் பண்ணி வைக்கிற சிவாச்சாரியார் குருமூர்த்தி சிவாச்சாரியார். அன்னைக்கு அம்பாளுக்கு போட்ட நிலமாலை வெள்ளிக்கிழமை போகும்போதெல்லாம் கொடுப்பார், ஒரு தடவை கூட மறக்க மாட்டார். அவர் பிரேக் போகிறதுன்னா யார்ட்டாலும் இந்த மாலையெல்லாம் போட்டு டாக்டர் வந்தால் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ரத்தையாக நம்மளை அப்படியே அவ்வளோ பார்த்து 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 பண்ணுற சிவாச்சாரியார்.
ஓம் திருநிலை நாயகி தேவி போற்றி, கருந்தார் குழலுமை கௌரி போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, எங்கும் நிறைந்த இன்பொருள் போற்றி, இளமை நாயகி எந்தாய் போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, யாழைப்போல் மொழியாலே போற்றி, பேழை வயிற்றனை பெற்றோய் போற்றி, பால்வளை நாயகி பார்ப்பதி போற்றி, சூழ்கொண்டு உலகலாம் தோற்றினாய் போற்றி, அறம் வளர் நாயகி அம்மே போற்றி, மரம் கடி கடைகன் மனோன்மணி போற்றி, போகம் மார்த்த பொற்கொடி போற்றி, பாகம் பிரியா பராபரை போற்றி, உலகுயிர் வளர்க்கும் ஒருத்தி போற்றி, மலர்தல் குவிதலில் மணமலர் போற்றி, கத்துக் கடல் வரா முத்தே போற்றி, நத்தும் அடியார் நட்பே போற்றி, கற்றவர்க்கு இன்பக் கடலே போற்றி, மற்றவர் கெட்டா வான்வெளி போற்றி, சிவகாமி அம்மை செல்வி போற்றி, புவனப் பொருள்களில் பொருந்தினாய் போற்றி, வலிதாயத்தமர் வந்தாய் போற்றி, களி சூழாவகை காப்பாய் போற்றி, வண்டுவார்கொழி மாதா போற்றி, செண்டாடும் விடை சிவையே போற்றி, உண்ணாமலையும் உயர்தாய் போற்றி, கண்ணார் கமுக கழுத்தாய் போற்றி, பெருந்துறை அரசி பெண்கனி போற்றி, முருந்தேர் முறுவல் முதல்வி போற்றி, வேர்க்கண் நம்மை மீன்கனி போற்றி, நாற்பெரும் பயன்தரும் நங்காய் போற்றி, மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி, மண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, பச்சை நிறத்து பைங்கிளி போற்றி, இச்சை கிசைந்த இன்பே போற்றி, குவளை கண்மலர் கும்பே போற்றி, தவளவன் நீற்றோன் தலைவி போற்றி, பவள வரைமேற் பசுங்கொடி போற்றி, துவளிடை சிரித்த தூயோய் போற்றி, குயில்மொழி இயற்றும் மயிலியல் போற்றி, இளங்கிழை நாயகி தையல் நாயகி தாயே போற்றி, வையமீன்றளிக்கும் வளத்தாய் போற்றி, மெய்யுறு இடையர் விருப்பே போற்றி, ஆவுடை நாயகி அண்ணாய் போற்றி, தேவர் சிறந்த திருமகள் போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, அண்டர் அருந்தா அமிழ்தே போற்றி, பனங்காட்டூர் உரைபவரே போற்றி, அணங்காட்டும் நடை அழகி போற்றி, தமிழின் இன்மை சார்ந்தோய் போற்றி, குமிழ் தாமரை மலர் கொடியிடை போற்றி, அமரி குமரி ஆனாய் போற்றி, இமவான் பெற்ற இளையோய் போற்றி, மலையத்துவசன் மகளே போற்றி, கலையாய் கனிந்த தலைமகள் போற்றி, தக்கன் மகளாய் தனித்தாய் போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, அலைமகள் அடிபணி நலமகள் போற்றி, தலைமகள் கலைபணி கருத்தே போற்றி, திருவார் கூடலில் திகழ்வாய் போற்றி, அருமறை பொருளாம் ஆதி போற்றி, உயிரில் ஓவிய உருவே போற்றி, செயிரில் காட்சி சேழை போற்றி, செந்தமிழ் பாவின் தெளிவே போற்றி, எந்த மனத்தில் இருப்பாய் போற்றி, நீலி சூழி நெடுங்கனி போற்றி, மேலை வினைகடி விமலை போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் வெளிர்வாய் போற்றி, மிளிக்குள் வெளியாய் மிளிர்வாய் போற்றி, நீலமேனி வாழிழை போற்றி, கோலக்கொண்டல் நிறத்தாய் போற்றி, மண்முதல் ஐம்பொருள் வளனே போற்றி, பெண்ணான அழியுறு பொற்றோய் போற்றி, ஆப்பனூர் மேவிய ஆத்தாள் போற்றி, முப்பிறப்பற்ற முதல்வி போற்றி, என்குணத்தொருவன் இடத்தோய் போற்றி, பன்குணி மென்சற் பாவாய் போற்றி, பச்சிலம் பெண்ணாய் பகர்வோய் போற்றி, எச்சமயத்தும் இசைந்தாய் போற்றி, யாழிசை பண்ண அமர்ந்தாய் போற்றி, ஏழிசை பயனாய் இருந்தாய் போற்றி, அருள்மொழி கண்ணுடை ஆயே போற்றி, மருளினர் காணா வான்பொருள் போற்றி, வெற்றிவேல் தடக்கை கொற்றவை போற்றி, பற்றிலா நற்றவர் பற்றே போற்றி, இழையாய் நன்மை இழைப்பாய் போற்றி, குழையாய் அகத்தை குழைப்பாய் போற்றி, திருநாணமங்கை செல்வி போற்றி, உருவும் திருவும் உடையாய் போற்றி, அருந்தவர் குதவும் அருளே போற்றி, அருந்துரை தமிழின் அமைபொருள் போற்றி, கருநிற ஒளிவளர் கடலே போற்றி, உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி, பல நல்லனனே படைத்தருள் போற்றி, உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி, பயிர்கள் பயன்தர பரிந்தருள் போற்றி, செல்வம் கல்வி சிறப்பொருள் போற்றி, நல்லொன் ஒழுக்குவம் நல்குவாய் போற்றி, போற்றி உன் பொன்னடி போது போற்றி, போற்றி புகழ்நிறை திருத்தாள் போற்றி, கற்பக வள்ளி உன் கடலினை போற்றி போற்றி. ஆடும் மயிலாய் உருவெடுத்தன்றிறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாயனின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய். காடெனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே மயிலாபுரி கற்பகமே, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் கற்பகத்தாயின் கடைக்கண்களே.
அவளை கவர் பண்ணுவோம். ஹேமலதா அவள் ஆத்துக்காரர் பேர் எனக்கு மறந்து போயிடுது.
பாலாஜி பாலாஜி பாலாஜி
இவெல்லாம் மகாபலிபுரத்துக்கு பாலாவா? ஆ, வெரி நைஸ், வெரி நைஸ்.
எங்களுக்கெல்லாம் சார் வந்து கற்பகம் தந்த காமதேனு.
ஐயோ ஸ்ரீராம,
உண்மை அதே தான்.
கண்டிப்பாக அவர் மாதிரி, அதாவது மருத்துவராக இல்லாமல் ஒரு மாமனிதராக எங்களுக்கெல்லாம் கற்பகாம்பாள் கொடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய காமதேனு அவர். எல்லாருமே அந்த மாதிரி இருக்க மாட்டா. அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக அந்த மருத்துவ சேவையோடு அதையும் செய்கிறாருன்னா ஒரு பெரிய அது ஒரு பாக்கியம். அது கற்பகம் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் அது.
ஐயோ ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார்.
இவெல்லாம் ரொம்ப வருஷமாக என்னை பார்க்குற பேஷண்ட்ஸ் தான். இப்போ மகாபலிபுரம் மூவ் பண்ணிட்டா.
அப்படியா?
நாங்கள் மகாபலிபுரம் சலசேன பெருமாள் கோயில்.
அதனால் அதனால் அவன் என்னமோ அமெரிக்காக்கே மூவ் பண்ண மாதிரி என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாம் எல்லாம் கிடைக்கும்.
அதுதான் அவளும் வந்திருக்கா. அதுதான் சந்தோஷம்.
இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷம்.
அதுதான்
நான் மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நான் தான் சார் சொல்லணும். Thank you so much நான் தான் சொல்லணும்.
அது சரி.
நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், காமதேனு நீங்கள்.
ஐயோ, கற்ப விருட்சம்னு சொன்னாலும் சந்தோஷம் இருக்கும்.
கற்ப அது இன்னும் சார் இன்னும் ஆமாம், கற்பக விருட்சம் காமதேனு எல்லாமே ஒன்று தான்.
ஏன்னா அதுலேயே கற்பகம் இருக்காது.
காமதேனுல எல்லா மருத்துவமும் இருக்கு அதுல.
ஆமாம் ஆமாம், அது எல்லா மருத்துவரும் இந்த மாதிரி இல்லை இல்லை எல்லாமே வந்து அதை வந்து ஒரு பிஸ்னஸாக தான் பண்ணுறா.
அதனாலதான் அவர் சொல்றாரு. அதுதான் அதுதான்
ஆனால் வந்து மனிதநேயத்தோட ஒரு மிகப்பெரிய இப்போ கோயிலில் பார்த்தா கோயிலோட முடிஞ்சிருச்சு என்னோடய பணி. இங்கே வந்து அவர் அதை செய்யணுன்றது இல்லை. ஆனால் இங்கேயும் எங்களை உபசரித்து இந்த அளவுக்கு கூப்பிட்டு அதை ஒரு பண்ணுறாருன்னா அது காமதே அவர் கொடுத்த கிஃப்ட்டு அவர் காமதேனு அவர் தான்.
நமஸ்காரம், நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.